போடா.
இதான் வீட்டோட என்ட்ரன்ஸ் பாத்துங்க.
ம் ம்
இன்ட்ரோ வந்து நான் அப்புறம் போய் கொடுத்துக்கிறேன், சரியா?
ஆல்ரெடி ஏற்கனவே ரெண்டு வீடியோ இருக்கோம். போகும் சாமி.
ம்
இவங்க வீட்டுக்கு சொந்தக்காரர் இல்ல, தள்ளு.
இந்த அம்மா வீட்டுக்கு வா, சும்மா வந்தாரு.
வீட்டுக்கு சொந்தக்காரர் அங்க, வீட்டுக்கு சொந்தக்காரர் அவரு.
அந்த சைடு இருக்கிற வீட்டையும் காட்டுங்க. இங்க ஒரு வீடு இருக்குது.
அது என்னோட வீடு. அது வேணும். இந்த அம்மா இந்த அம்மா தான் சொந்தக்காரி இதுக்கு.
இது வந்து ஒரு சாலை.
ஆ
உங்க வீட்டுக்கு ஓனர் அந்த அம்மா,
சாலையா
இந்தாயாவதா
ஆ, இது நான்
இந்த வீட்டுக்கு ஓனர் இவரு.
மொத்தம் இது ரெண்டும் சேர்ந்து எத்தனை சென்ட்?
இதான் ஆயிரத்தி எழுநூற்றம்பது சதுரடி இருக்குது.
சோறு சாப்பிட்றாங்களா?
ஆயிரத்தி எழுநூத்தம்பது சதுர அடி. ஒரு சாலை, அப்புறம் அங்கே பாத்ரூம் அந்த சைடு துவைக்கிற கல் எல்லாம் கட்டிடுங்க.
ஏன்
முன்னாடி இதெல்லாம் கட்டிடுங்க. இந்த கேட்டு இங்கே இங்கே போடுறதா?
கேட்டுங்க இங்கே முன்னாடி வந்து.
அங்கே
இதுக்கு இதுக்கெல்லாம் கேட்டில்ல.
வாங்க, நம்ம உள்ள போலாம்.
ம் போலாமாங்க.
இங்க இதை ஃபர்ஸ்ட் பாத்துக்கோங்க. கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருக்கணும். இங்க பாருங்க, நானெல்லாம் இருந்தா கையை இப்படிட்டுருவேன். பரவாயில்ல, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறாங்க. கொஞ்சம் மேலே போட்டுருக்குறாங்க.
ம்
அது மேலே
ரெண்டு கை கைத்து கட்டல் வச்சிருக்கிறாங்க.
இறக்கமாக இருக்குது இல்லை கண்ணு?
ஆமா, அது இறக்கமா தான் இருக்குது. மோட்ரு நீங்க போர் போட்டதா இல்ல
இல்லைங்க,
இல்லைம்மா,
ஆறு தண்ணிங்களா?
இந்த போ போர் தண்ணி தாங்க, பை வீதி தண்ணி, வீதி தண்ணி.
இது போர் தண்ணி தான். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும்.
அது வாஷிங் மிஷின் போட்டா வைக்கிறதுக்கு.
மேலே
ஓ சரி சரி.
டேங்கில் ஏற்றி
அப்படியே உள்ள வந்தீங்கன்னா ஹாலு.
ஏய், இருட்டா லைட்டு போடுறாங்க.
ஹால் லைட்டை போடு தம்பி.
அந்த வீதி
இது ஒண்ணுமே பண்ண மாட்டேன்.
முடியுமல்ல.
ஆமாம்.
அண்ணே
என் கண்ணு தெ நல்லா தெரிய மாட்டேங்குது பாப்பா.
டைனிங் டேபிள்
உனக்கு சொல்லிட்டே இருப்பாள்ல, அவதான் போய் இப்போ.
கட் பண்ணிட்டு வேடுப்பா மறுபடியும்.
ஆ
உள்ள தொடணும். கேமராமேன் சரியில்லை, நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
கூட
ஆன் பண்ணீங்களா இல்லையா இன்ன வரைக்கும்?
ஆ
ஆன் பண்ணிட்டேன்.
வீடியோ ஓடுது. நீ
ஆ ஆஃப் ஆயிடுச்சு.
சரி சரி, ஹாலை காட்டிடுங்க.
ஆளு இங்க ஒரு ஆள் உள்ள இங்க பெரிய சமையல் ஒருத்தர் கீழே நிக்கிறாரு.
அப்புறம் டைனிங் டேபிள் புதுசு. அப்புறம் இங்க சாமி ரூம் அப்படியே செல்ஃப்ல வச்சிருக்காங்க.
கண்டிப்பா
அதுக்கப்புறமா சமையல் ரூம் பார்க்கலாம். ஏமா வாமா.
ஆ போங்க,
நான் வந்து
ஓனர் கூப்பிடுங்க, எங்களை கூப்பிடுங்க.
போய் என்னன்னு பேசுங்க, போங்க.
அதான் பாருங்க, யாரும் ஓட்ட பரவாயில்லையே. நம்ம இது மாதிரி வாங்கணும்.
ம்
மவராஜ் பார்க்க போகிறேன்.
ஆனா கிச்சன் எல்லாம் நீட்டா கொஞ்சம் அகலமாவே இருக்குது இடமெல்லாம். மேலெல்லாம் பாத்திரம் ஸ்லாப் வச்சிருக்கிறாங்க.
போய் வேப்ப
ரேக் மூணு ரேக்கு. பரவாயில்ல, இடம் அகலமாக இருக்கிறது.
முடியாது, எடுத்து எடுத்து போயிங்க.
வாவ், கிரைண்டரிங் வச்சிருக்காங்க.
நீங்க துணி போட்டு விடு.
ம்
போதாங்க.
என்ன என்ன
என்ன யூடியூப்ல போட்டு விட்டீங்கன்னா உங்க சின்ன மாமியை வந்து பார்க்கட்டும்.
என்ன டியூப் யூடியூப் எப்படி இங்க வாங்க.
ஆமா, எனக்கு தெரிஞ்சாதான் நான் சொல்லுவேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம Subscriber வீடு. முக்கியமா அதை மென்ஷன் பண்ணிட்டே இருக்கணும்.
இது
மேல ஒரு ஸ்லாப் இருக்குது.
எங்கள் சினிமாட்ட வந்து பொண்ணு கேட்டே இருக்காங்களாமா வர சொல்லி. அப்போ இவங்க இங்கே வேலைக்கு போயிட்டாங்க. எங்கள் அம்மா
அவங்க பாப்பாங்க இந்த வீடியோ. அவங்களே இங்க இல்ல, Subscriber இல்ல. அவங்க வீட்டுல இருக்கிறவங்க இருக்கிறாங்க. மத்தவங்க எல்லாம் வீடியோ பாக்குறவங்க இல்ல. அவங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க, நம்ம வீட்டை வா ஓட்டுருக்காங்க அப்படின்னு. இங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சிருக்காங்க. அப்புறம் ரெண்டு பீரோ, மர பீரோவா? ஆமா, இல்ல இரும்பு இரும்பு.
இல்லை இரும்பு.
கலர் எப்படி
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ புதுசாக கட்டி இப்போ தான் பால் காய்ச்சிருக்கிறாங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. ஆ இதே மெத்தேடு தான் நம்ம ம மணல் காட்டில் இருக்கிற வீடு, மாமியார் வீடு.
ம்.
இரு தம்பி, வீடியோ எடுத்து டிஸ்டர்ப் பண்ணாத. இங்க வேற கொழுந்தனார் தொல்லை தாங்க முடியல.
சரி வா, இங்கே வெளிச்சம் கம்மி இருக்குது.
வாங்க
சரி லோக்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஹோட்டல். வாங்க மாமியாருக்கு வாங்க. மாமியாருக்கு தான் மரியாதை கொடுக்க உட்காந்து.
நீ உக்காரு, நான் உக்காந்து.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Subscriber வந்து வீட்டில் இல்லை இருந்தாலும் வந்தாச்சு. அந்த அவங்க மாமியார், அவங்க மாமியார் அந்த அக்காவோட மாமியார் வந்து வாங்க வாங்கன்னு விருப்பப்பட்டாங்க. வந்து பார்த்துட்டு நல்லா சுற்றி பார்த்தாச்சு. டைம் ஆச்சு, நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ கிளம்பியாச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய் சொல்லி சொல்லுங்க.
பாய். அப்படி சொல்லக்கூடாதா?
அப்படிதான் சொல்லுவோம்.
எனக்கு
போண்டா கொண்டு வந்தது எங்கீங்க? கொடுங்க போண்டாவா அவருக்கு.
இந்தாங்க, இந்தாங்க, இந்த எடுத்து கொடுத்தாங்க.
துப்பாயமா எடுத்து கொடு, சாப்பிட்டு பார்த்து சொல்லட்டும்.
சாப்பிடுங்க.
நங்கு நங்க சுத்த
போக நீங்களே.
நீங்க நீங்க சொல்லுங்க, போண்டா மாவு தானே சரியில்லை.
போனா நல்லா இருக்குல்ல.
எங்க வச்சு?
மாவு சரியில்லையா?
இங்கதானே வச்சேன்.
அடுத்த டைம் இங்க வாரு வடிவேலு, அடுத்த டைம் நான்
அண்ணே
மாவு சரியில்லை.
வர்றேன், போண்டா மாவு வாங்கிட்டு வந்து நானே செஞ்சு தரேன். சாப்பிடுங்க.
ஆஹா, அஞ்சு ரூபா பத்து ரூபானாலும் பரவாயில்ல.
நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
நான் சாப்பிடுறத நீங்க சாப்பிடுங்க.
நாங்க
நீங்க
இங்க பாருங்க
சாப்பிட்டு ஐயோ இவரு உனக்கு
சாப்பிடுங்க.
அண்ணே,
மாலக்கிறாரு, என்னையுமே சாப்பிட சொல்றாரு.
வீடியோ எடுக்கிறாங்க.
சொல்லுங்க.
வீடியோ எடுக்கிறதா?
ஆ
நான் பத்து ரூபா போட்டு கடையில வேணாலும் வாங்கி தருவேன்.
பார்த்து சொல்லுங்க.
அங்க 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 பாருங்க.
மாவு சரியில்லையா? மாவு சரியில்லை.
மாவு சரி,
மாவு கெட்டியா இருக்குதே.
அப்பா
வெள்ளை புளிமா.
ஃபெவிகால் ஊத்தி வச்சிருக்காங்க.
ஏ மாவு சரியில்லைங்க, அதை சொல்லுங்க நல்லா அழுத்துமா.
மாவு சரியில்லைங்க. மாவு நல்லா இல்ல.
ஏ மாவு வாங்கிட்டு வந்த ஆளு சரியில்லை.
மாவு நல்லா
நான் பத்து ரூபா போட்டு கடையில கூட வாங்க வேண்டிய, இனிமே உங்களை சுட சொல்லி விட மாட்டேன்.
நான் வீட்டில் சுட்டு கொடுத்துருக்கேன்ல, நீ சொல்லு சொல்லு.
ஆ.
இது என்ன ரோட்ல உட்காந்தா சுட்டீங்க?
அதான் அந்த பிராண்டட் மாவு
நான் வாங்கிட்டேன்.
முடியெல்லாம் எடுத்து போட்டேன்.
வாங்கணும்.
திங்க முடியாது, வாழ்க்கையிலேயே திங்க முடியாது போண்டாது.
ஒரு முடி தான் கிடக்குது.
ம்
ஏய் நீ கூட பரவாயில்ல, ஆனால் உங்கள் அம்மா
புளியெல்லாம் எங்க இருக்குது?
யார் பட்டு வைக்க மாட்டேது.
புகழ்தான் இகழுதானே இல்லை, அப்படியும் பேசிக்குது இப்படியும் பேசிக்குது, என்ன சொல்ல வருதுன்னு தெரியல மொத்தத்தில் உங்கள் அம்மா.
ஒரு முடி தான் இருக்குது. அந்த
அது என்ன பேசுதுன்னு எனக்கே புரியாது, உங்களுக்கு எங்க போய் புரியும்?
கலர் கலரா சொல்லிட்டு இருக்கு. வீடியோ அப்படியே எடுத்துட்டு கலர் கலரா.
கலர் கலராக கிடைக்குமா? சுற்றியும் காட்டிக்கலாங்க வெளியில் எப்படி இருக்குதுன்னு. ஏன் இந்த சைடெல்லாம் ஊர் இல்லையா?
அது வயக்காடு.
அந்த பக்கம் தான்
வயலா? இது இவங்களுதா?
பின்னாடி தீந்துல காடு.
இது இவங்களுதா?
இல்ல இல்ல, அது வேற எங்களுது. காட்டுக்காரன் கட்டி வச்சு அடிப்பான்
ஆஹா, கட்டி வச்சிருவாங்கறியா?
கண்டிப்பாக.
சரி சரி. அங்கே ஒரு மலை தெரிகிறது, அது எந்த கோவில்னு தெரியல.
அது ஊராட்சி கோட்டை.
ஊராட்சி கோட்டை மலையா?
ஆமா,
எடப்பாடி போகிற வழின்னு இதைத்தான் சொல்லிச்சு அவங்கப்பா.
இல்ல எடப்பாடி போறது இங்க மேல.
அந்த வண்டி வருதுல, அது மெயின் ரோடா?
அது இது அதுவும் எடப்பாடி போறது தான். அதுல போய் கொஞ்சம் தூரம் மேல போனோம்னா ஒரு வாய் ஆக்கி புளியம்பட்டி ரோடு ஜாயிண்ட் ஆகும்.
ம். ஆனால் ப ஏ ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா பச்சை பசுமையாக சூப்பராக இருக்குது. ஆ
காலையில நேரம் நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
ம் வேடிக்கை பார்க்கலாம் ஜாலியாக. காலையில் நைட் அங்கே லைட் எரியும், நல்லா இருக்கும் வேடிக்கை.
இங்கே வந்திருப்பீங்களா இல்லை அங்கேயே இருந்துப்பீங்களா? வருவீங்களா?
நான் அதிகமாக நான் இங்கேயே தான் கிடப்பேன்.
இங்கேயே தானா?
ஆ ரெண்டு,
இவங்களுக்கு எத்தனை பொண்ணுங்க? எத்தனாவது?
ஒன்று காலேஜ் இப்போ தான் ஃபஸ்ட் இயரு, இன்னொன்று இப்போ தான் ஏழாவது போயிருக்கு.
ம்
ஆமாங்க, நீங்க தாங்க சேர் நிழல்.
ம். நீ உங்களுக்கு வந்து என்ன ஆகுறாங்க உங்க ஆயாவா?
கொழுந்துனா யாரு? அது அம்மா மருமவன்.
அம்மா. இவரு?
எனக்கு கொழுந்தனாரு.
ம்.
எனக்கு மருமவன், உனக்கு
அதாவது
ஆ ஆ.
மாமனாரு.
சத்யன் அம்மாவும் எங்கள் அம்மாவும் அக்கா தங்கச்சியா, அதே மாதிரி எங்கள் அம்மாவும் அவரு துளசித்தி அம்மா அக்கா தம்பி, சிஸ்டர் சிஸ்டர்.
ஓ சரி சரி. சிஸ்டரா?
ம்
சரி சரி. நான் வேற மாதிரி நினச்சேன்.
சரி ரைட்டு.
நீ வேற.
சத்தியக்கடி ஒரு ஜீவன் இருக்குது, அதையும் ஒரு எடுத்துக்கங்க.
அசிங்கமா.
ஐயோ, இது என்ன சைலண்டாக படுத்துட்டு இருக்குது?
அவரை விட்டுட்டீங்கன்னா இந்த வீட்டு அந்த வீட்டுக்கு மெயின் மெம்பரே அவர் தான்.
அங்க வேற எப்படி பாக்குதுன்னு நான் நேரம் பார்த்துருக்குறேன்.
யார் இருந்தாலும் இருந்தாலும்
அங்கே போயே நின்று இருக்க மாட்டேன். அத அங்க வேற எப்படி பார்த்துட்டு இருக்குதுன்னு காலை கவர மாதிரியே.
நம்மளையும் வீடியோ எடுப்பாங்களா இல்லை அப்படியே போயிடுவாங்களான்னு யோசிக்குது.
அத நான் நல்ல வேலை ஃபேனை பார்க்கறேன்ட்டு அங்கே போய் நின்றுட்டு ஆடிட்டு இருந்தனே.
ஏன்
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
சைலண்டாக இருக்குது, பரவாயில்ல.
ம் அது வந்து பிடிக்காதீங்க வந்தா தான்
அது இந்த வீட்டை யாராச்சும் வெளியே இருந்து ரோட்ல இருந்து பார்த்தா தான் முளைக்கும்.
நாங்க வந்த வீட்டுல வெளியே இருந்து யாரும் பார்க்க கூடாது.
கல்ல கில்ல எடுத்தால் தான் அது மிரட்ட வரும்.
நீங்க இருந்து வந்து தனியா வந்திருந்தீங்கன்னா க உழைக்கும்.
ம்
சரி வாங்க, அவங்களை கூட்டிகிட்டு ஒரு நாளைக்கு ஊருக்கு.
ஆ
ஆ சரிங்க.
ஆ
இல்ல
நாங்கள் தான் அடிக்கடி மணக்காடு வருவோம்ல.
மணக்கட்டு வந்துக்கிறாங்க.
உங்களை பார்த்துருக்குறேன், மணல் காட்டில் ஒரு தடவை பார்த்துருக்குறேன்.
மணக்காடு தான் அடிக்கடி வரும், மணியக்கோட்டுக்கு வருவேன்.
ம் ம்
இந்த வீடியோவெல்லாம் உங்கள் அம்மா உங்கள் அம்மாவா?
போகலாமா?
உங்களுக்கு அம்மாவா மாமியாரா?
எங்கள் அம்மா தான், எங்கள் அம்மாவே தான்.
அம்மாவெல்லாம் பேசுவாங்களே, இந்த மாதிரி தேங்காய் சுட்டு தின்ன, அதை சுட்டு தின்ன.
பார்ப்பீங்களா? ஓ, இவங்க ஒய்ஃபு தான் கேட்டதானே?
ஆமா.
அவங்களே தான்
ஆ சரி சரி. அவங்க என்ன வேலைக்கு போகிறாங்க?
இந்த
ஃபைனான்ஸ். தம்பி போகிற அதே ஃபைனான்ஸ் ரெண்டும் ஒரு
ஓகே ஓகே. அவங்க தான் சப்ஸ்கிரைபராமா, கேட்டுக்கோங்க.
இடம் பார்க்குற அன்னைக்கு வந்தீங்கன்னா காலை நேரமாக வந்தீங்கன்னா இருந்து பார்த்து.
அதை மென்ஷன் பண்ணிடுவேனே, இங்கே மென்ஷன் பண்ணாமல் இருக்க முடியலனால. சரி பாய் சொல்லு, போகலாம். பாய் எல்லாரும் பாய் சொல்லுங்க.
பாய்
பாய், போயிட்டு வாங்க.
பாய்.
பாய் பாய்.
பாய்.